நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வினோத் கணேசன். மனிதனாக பிறந்தாலே கடைக்கோடியில் உள்ளவன் முதல் நம் மனதை கொள்ளை கொண்ட காதலி வரை எல்லோரும் நம்மை விரும்ப வேண்டும் என்ற ஆசை அனைவருக்கும் உண்டு. ஆனால் அதை எப்படி அடைவது என்று நம்மில் பலருக்கும் தெரியாமல் இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்குத்தான் இந்த ஒரு வீடியோ. அனைவரையும் கவரக்கூடியவர்களாக மாற்றும் ஐந்து விதிகளை பற்றி இதில் நாம் பார்ப்போம். மற்றவர்களிடம் பழகும் பொழுதும் பேசும் பொழுதும் உங்களை பற்றி மட்டுமே பெருமையாக பேசிக்கொள்ளாமல் மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து அதற்கேற்றாற்போல் பேசினால் அவர்களை நீங்கள் எளிதில் கவர்ந்து விடலாம். நீங்கள் ஏதாவது ஒரு தவறு செய்திருந்து அதனை மற்றவர்கள் விமர்சனம் செய்தால் அதனை நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருங்கள். அதற்காக மற்றவர்களை பழி சொல்லாதீர்கள். இன்றைய சூழலில் தவறுகள் செய்வதைக் காட்டிலும் அத்தவறை நீங்கள் ஒற்றுக்கொள்வதற்கே தைரியம் அதிகம் வேண்டும். ஒருவர் உங்களிடம் ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை கூறினால் அல்லது ஏதேனும் ஒரு பிரச்சனைகளை பகிர்ந்து கொண்டால் அதனை என்னவென்று கூட கேட்காமல் அதற்கான தீர்வு இதுதான் என்று நீங்களாக முடிவு சொல்லக்கூடாது. அவர்கள் சொல்ல வந்த செய்தியை முழுமையாக கூறி முடிக்கும் வரை காத்திருந்து அதன்பின் உங்கள் கருத்தை தெரிவிக்கவும். ஒருவர் நாம் கூறுவதை காது கொடுத்து கேட்கிறார் என்றாலே அவர்கள் மத்தியில் நம்முடைய மதிப்பானது அதிகமாகும். நான் தான் எல்லாவற்றிலும் சிறந்தவன், எனக்கு எல்லாம் தெரியும் என்றும் அதனால் நான் எது சொன்னாலும் அது சரியாகத்தான் இருக்கும் என்றும் மற்றவர்களுக்கு எதுவும் தெரியாது என்ற எண்ணம் கொண்டவர்களாக நீங்கள் இருந்தால் அதனை இப்பொழுதே விட்டுவிடுங்கள். சுயமாக முடிவெடுப்பது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு மற்றவர்கள் முடிவையும் ஏற்றுக்கொள்வது. உங்களுக்கு தேவை என்று வரும்பொழுது ஒருவர் முக்கியமானவராகவும் உங்களின் தேவை முடிந்த பிறகு அவர் இருந்த இடம் தெரியாமல் மறந்து விடுவது போன்ற பண்புகள் உங்களிடம் இருந்தால் அதனை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். ஒருவருக்கோ அல்லது ஒரு செயலுக்கோ ஆரம்பத்தில் எந்த அளவுக்கு முக்கியம் கொடுத்தீர்களோ அதே போன்ற முக்கியத்துவம் இறுதி வரையிலும் அளியுங்கள். எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் ஒரே மாதிரியான முக்கியத்துவத்தை கொடுங்கள். இந்த ஐந்து விதிகளை கடைபிடிங்கள் நண்பர்களே. உங்களை அனைவரும் விரும்ப ஆரம்பிப்பார்கள். நன்றி, வணக்கம்.